நாட்டு பற்றாளன் செய்திகள் வாசிப்பது வாசுகி தாமோதரன். திண்டுக்கல் தாடிக்கொம்பை அடுத்த மரவப்பட்டி புதூர் புனித சலேத் மாதா திருத்தலத்தின் 139ஆம் ஆண்டு திருவிழா. 100க்கும் மேற்பட்ட ஆண்களும் பெண்களும் கைகளில் மெழுகுவர்த்தி ஏந்தி முழங்காலிட்டு புனித சலேத் மாதா சப்பரத்தை சுற்றி வந்து நேர்த்திக்கடன் செலுத்தினர். பழனி ஆயக்குடி பகுதியைச் சேர்ந்த முருகானந்தம் என்பவரின் மகன் அரியானாவில் நடக்கவுள்ள சர்வதேச ஸ்கேட்டிங் போட்டிக்கு தேர்வாகியுள்ளார். அவரை பாராட்டி பொதுமக்கள் வாழ்த்துக்கள் கூறி வழி அனுப்பி வைத்தனர். ஒட்டன்சத்திரம் அருகே பழனி பைபாஸ் சாலை சின்னக்கரட்டுப்பட்டி அருகே கார் ஓட்டுநரின் கட்டுப்பாட்டை இழந்து விபத்து. இந்த விபத்தில் விக்னேஷ் என்பவர் பலி, ஒருவர் படுகாயம். ஒட்டன்சத்திரம் போலீசார் விசாரணை. இந்தியாவின் மிக நீளமான விரைவு சாலை தமிழகம் டு குஜராத் சாலையாகும். சூரத் டு சென்னை இடையே அமைக்கப்பட்டு வருகிறது. 50,000 கோடி ரூபாயில் நடக்கும் இந்த விரைவு சாலை பணி 2026இல் முடிவடையும். இந்த சாலை பயன்பாட்டுக்கு வந்தால் தமிழகத்திலிருந்து குஜராத்திற்கு 18 மணி நேரத்தில் காரில் சென்றடையலாம் என தகவல். கோவை வஉசி மைதானத்தில் நாளை மாலை 5 மணிக்கு துவங்கும் அரசு பொருட்காட்சியை கலெக்டர் கிராந்திகுமார் துவக்கி வைக்கிறார். நாளை 25ஆம் தேதி முதல் 45 நாட்களுக்கு தொடர்ந்து நடைபெறும். பெரியவர்களுக்கு 15 ரூபாய், சிறியவர்களுக்கு 10 ரூபாய், பள்ளி குழந்தைகளுக்கு 5 ரூபாய் கட்டணம் வசூலிக்கப்படும் என அறிவித்துள்ளனர். காவிரி படுக்கையில் அமராவதி துணை படுக்கையின் ஒரு பகுதியான சிலந்தி ஆற்றின் குறுக்கே கேரள அரசு தடுப்பணை கட்டுவதாக சமீபத்தில் ஊடகங்களில் வெளிவந்தது. இதன் காரணமாக அமராவதி ஆற்றில் நீர்வரத்து வெகுவாக குறையும் என தமிழக விவசாயிகள் அச்சமடைந்துள்ளனர். ஏற்கனவே சிலந்தி ஆற்றின் குறுக்கே தடுப்பணை கட்டுவதை நிறுத்தக் கோரி கேரள முதல்வர் பினராயி விஜயனுக்கு தமிழக முதல்வர் ஸ்டாலின் கடிதம் எழுதியுள்ளார். மூணாறு அருகே வட்டவடா ஊராட்சியில் சிலந்தி ஆற்றின் குறுக்கே தடுப்பணை கட்டுமானத்தை தமிழக அரசியல் கட்சியினரின் எதிர்ப்பையும் பசுமை தீர்ப்பாயத்தின் உத்தரவையும் மீறி தொடர அனைத்து கட்சி கூட்டத்தில் முடிவு செய்யப்பட்டுள்ளது. தடுப்பணை பிரச்சினையில் கேரள அரசு எவ்வித கருத்தும் தெரிவிக்காததால் கட்டுமானம் தொடரப்படும் என முடிவு செய்யப்பட்டது. கோவா மாநிலத்தில் பனாஜியை சேர்ந்த தன்கேஷ் கௌசிக் என்பவர் 9 வயதில் விபத்தில் சிக்கி இரு கால்கள் மற்றும் ஒரு கையை இழந்த இந்த 30 வயது இளைஞர் 90% ஊனமடைந்துள்ள இவர் எவரெஸ்ட் மலை சிகரத்தின் அடிவாரத்தை எட்டி புதிய சாதனை படைத்துள்ளார். 5 பிரதான மாவட்டங்கள் தேனி, திண்டுக்கல், மதுரை, சிவகங்கை, ராமநாதபுரம் இவைகளில் நீர் ஆதாரமாக முல்லை பெரியாறு அணை இருந்து வருகிறது. 19ஆம் நூற்றாண்டில் தென் மாவட்டங்களில் ஏற்பட்ட கடுமையான பஞ்சத்தால் லட்சக்கணக்கான மக்கள் உயிரிழந்தனர். பஞ்சத்தை போக்கவும் விவசாயத்தை பெருக்கவும் முல்லை பெரியாறு திருவிதாங்கூர் சமஸ்தானத்துடன் 999 ஆண்டுகள் குத்தகை ஒப்பந்தம் போடப்பட்டது.
பெனிகுக் என்று பொறியாளர் லண்டனில் உள்ள தன் சொத்துக்களை விற்று முல்லை பெரியாறு அணையை கட்டினார். 1895 முதல் முறையாக தண்ணீர் திறக்கப்பட்டு 5 மாவட்டங்கள் விவசாயம் செழிக்க தொடங்கியது. முல்லை பெரியாறு அணை பலவீனமாக உள்ளது என்றும் அடியோடு இடிக்க வனத்துறை அமைச்சகத்திற்கு கேரள அரசு கடிதம் எழுதியுள்ளது. அங்கு புதிய கான்கிரீட் அணையை கட்டிக் கொடுப்பதாக கடிதம் எழுதப்பட்டுள்ளது. தென் தமிழகத்தின் நீராதார வளம் காக்கப்படுமா?
மாதம் தவறாமல் வெளிவரும் நாட்டுப்பற்றாளன் பத்திரிகையின் செய்தியாளராக பணிபுரிய விருப்பமுள்ளவர்கள் கீழே உள்ள நிர்வாக அலைபேசி எண்களில் தொடர்பு கொள்ளலாம். 7904778915, மற்றொரு எண் 9944341033.
நாட்டுப்பற்றாளன் யூடியூப் சேனலில் விளம்பரம் செய்து பயன்பெறுங்கள். நமது நாட்டுப்பற்றாளன் செய்திகளை அறிந்து கொள்ள யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். வணக்கம்.